Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் பட்ஜெட் பற்றிய சுவாரஸ்ய தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் கௌதம் கம்பீர். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பட்ஜெட் என்ற பதம் பிரெஞ்சு வார்த்தையாகிய பவுஜெட்டிலிருந்து பெறப்பட்டது. அதன் பொருள்? விடை சிறிய தோல் பை. வரவு செலவு திட்டம் என்பது எதிர்நோக்குகிற நிதியாண்டுக்குரிய அரசின் மதிப்பிடப்பட்ட வருமானம் மற்றும் செலவு ஆகியவற்றை காட்டும் வருடாந்திர நிதி அறிக்கையாகும். இந்தியாவில் பொது பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட், சிறப்பு நிலை பட்ஜெட் என பல நிலைகள் உள்ளன. இந்தியாவின் முதல் பட்ஜெட் எந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்டது? விடை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. இந்தியாவின் முதல் பட்ஜெட் ஏழு ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது அன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்தியாவின் முதல் பட்ஜெட்டை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தின் அதிகாரியும் ஸ்காட்லாந்தைச் சேர்ந்த பொருளாதார நிபுணருமான ஜேம்ஸ் வில்சன் தாக்கல் செய்தார். கீழ்கண்டவற்றுள் வரவு செலவு திட்ட தயாரிப்பில் சம்பந்தப்படாதவை எவை? விடை நிதி ஆணையம். ஆண்டு நிதி அறிக்கையை பாராளுமன்றத்தில் யார் அறிமுகப்படுத்துகிறார்? விடை ஜனாதிபதி. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு மத்திய வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்வது பற்றி கூறுகிறது? விடை சட்டப்பிரிவு நூற்றி பனிரெண்டு, மாநில அரசு வரவு செலவு திட்ட சட்டப்பிரிவு இருநூத்தி இரண்டு. இந்திய அரசானது ரயில்வே நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதிநிலை அறிக்கையுடன் இணைத்து செயல்படுத்த துவங்கிய நிதியாண்டு? விடை இரண்டு பதினேழு பதினெட்டு. தொண்ணூற்றி இரண்டு ஆண்டுகளாக ரயில்வே பட்ஜெட் தனியாக தாக்கல் செய்யப்பட்டு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ரயில்வே பட்ஜெட் பொது பட்ஜெட்டுடன் ஒன்றிணைக்கப்பட்டது. இந்திய பட்ஜெட்டின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்?
விடை ஜேம்ஸ் வில்சன். சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதி அமைச்சர் யார்? விடை ஆர் கே சண்முகம் செட்டி. சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஆறு அன்று தாக்கல் செய்யப்பட்டது. சுதந்திர இந்தியாவின் முதல் மத்திய நிதியமைச்சர் ஆர் கே சண்முகம் செட்டி பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். மத்திய பட்ஜெட்டை அதிக முறை தாக்கல் செய்த நிதியமைச்சர் யார்? விடை மொரார்ஜி தேசாய், பத்து முறை. பிரதமர்கள் நேரு மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி தலைமையிலான அமைச்சரவையில் நிதி அமைச்சராக பதவி வகித்த போது மொரார்ஜி தேசாய் ஒட்டுமொத்தமாக பத்து முறை பட்ஜெட் தாக்கல் செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து ப சிதம்பரம் ஒன்பது முறையும், பிரணாப் முகர்ஜி எட்டு முறையும், யஸ்வந்த் சின்ஹா எட்டு முறையும் பட்ஜெட் தாக்கல் செய்துள்ளனர். எந்த ஆண்டிலிருந்து காலை பதினோரு மணிக்கு நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரை மத்திய பட்ஜெட் பிரிட்டன் காலனிய காலனி வழக்கப்படி அந்நாட்டின் நண்பகல் நேரத்துக்கு ஏற்ப இந்தியாவில் மாலை ஐந்து மணிக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் வாஜ்பாய் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் நிதியமைச்சர் யஸ்வந்த் சின்ஹா பட்ஜெட் தாக்கல் செய்த நேரத்தை காலை பதினோரு மணியாக மாற்றியமைத்தார். எந்த ஆண்டிலிருந்து பிப்ரவரி மாதத்தின் முதல் நாளில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது? விடை இரண்டாயிரத்தி பதினேழு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை பிப்ரவரி மாதத்தின் இறுதி நாளில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நடைமுறையை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிதியமைச்சர் அருண் ஜெட்லியால் மாற்றப்பட்டு பிப்ரவரி மாதத்தில் முதல் நாளில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது நீண்ட பட்ஜெட் உரை நிகழ்த்திய நிதியமைச்சர் யார்? விடை நிர்மலா சீதாராமன். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்தபோது இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் உரையாற்றினார். சொற்கள் அடிப்படையில் நீண்ட பட்ஜெட் உரை நிதியமைச்சர் மன்மோகன் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பதினெட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது சொற்கள். மத்திய பட்ஜெட் தாக்கலின் போது குறுகிய பட்ஜெட் உரை நிகழ்த்திய நிதியமைச்சர் யார்?
விடை ஹெச் எம் படேல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் ஹெச் எம் படேல் வெறும் எட்நூறு வார்த்தைகள் மட்டுமே பேசி தனது உரையை நிறைவு செய்தார். தன்னுடைய பிறந்த தினத்தில் இருமுறை பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் யார்? விடை மொரார்ஜி தேசாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது அன்று. முதல் காகிதமில்லா பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. கரோனா தொற்று பரவல் காரணமாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கையடக்க கணினி வாயிலாக முதல் காகிதமில்லா பட்ஜெட்டை ஒன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று தாக்கல் செய்தார். மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் பெண் யார்? விடை இந்திரா காந்தி. மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த இரண்டாவது பெண் நிர்மலா சீதாராமன். எந்த ஆண்டிலிருந்து மத்திய பட்ஜெட் ஹிந்தி மொழியில் அச்சிடப்படுகிறது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு. மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் பிரதமர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. நிதியமைச்சர் டி டி கிருஷ்ணமாச்சாரி ராஜினாமா செய்ததால் அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பதாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இதன் மூலம் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் பிரதமர் என்ற பெருமையை ஜவஹர்லால் நேரு பெற்றார். சிறப்பு பெயர் பட்ஜெட்டுகள். பிளாக் பட்ஜெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு தாக்கல் செய்த நிதியமைச்சர் யஸ்வந்த் ராவ் சவான். பட்ஜெட் பெயர் காரணம் ரூபாய் ஐநூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட் பற்றாக்குறை. இபோக்கல் பட்ஜெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி இரண்டு தாக்கல் செய்த நிதியமைச்சர் மன்மோகன் சிங். பட்ஜெட் பெயர் காரணம் பொருளாதார கொள்கைகளில் புகுத்தப்பட்ட தாராள மையம். ட்ரீம் பட்ஜெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு தாக்கல் செய்த நிதியமைச்சர் ப சிதம்பரம். பட்ஜெட் பெயர் காரணம் வருமான வரி விகிதங்கள், பெரு நிறுவனங்களுக்கான வரிகள் குறைப்பு.
மில்லனியம் பட்ஜெட் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஒன்று தாக்கல் செய்த நிதியமைச்சர் யஸ்வந்த் சின்ஹா. பட்ஜெட் பெயர் காரணம் இந்திய தகவல் தொழில்நுட்பத்துறை வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்கள் அறிவிப்பு. ரோல்பேக் பட்ஜெட் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்று தாக்கல் செய்த நிதியமைச்சர் யஸ்வந்த் சின்ஹா. பட்ஜெட் பெயர் காரணம் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட பெரும்பாலான திட்டங்கள் திரும்ப பெறப்பட்டன. நண்பர்களுக்கான கேள்வி: இந்தியாவிற்கான நிதியாண்டு என்பது டேஸ் முதல் டேஸ் வரையிலான காலகட்டமாகும். ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.